Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 5 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ayyothiyapattanam த்துக்கு அடுத்த ஸ்டாப்பிங் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டருங்க. பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. மின்னாம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 400 மீட்டர் தாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 400 மீட்டர் தான். ஒவ்வொரு பிளாட்டும் 1200, 1500 அந்த அளவில் இருக்குங்க. அகல நீளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30க்கு 40, 30க்கு 50ங்க இருக்கு. கிழக்கு திசையில இருக்குங்க. வடக்கு திசையிலும் Plot இருக்குது. பிளாட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 500 ரூபாய், 550 ரூபாங்க. ஒரு சதுரோட ரேட்டு 500 ரூபாய், 550 ரூபாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்க அப்படின்னா கிரைய செலவும் முற்றிலும் உங்களுக்கு இலவசமாக பண்ணித்தராங்க. டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு வேல்யூபிளான ஒரு இடங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 5 பிளாட்டுங்க. டோட்டலாக 5 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உடனுக்குடன் பாருங்கள். அதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ பொறுத்த வரைக்கும் சில நாட்கள் சில மாதத்துங்க பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க. ஸோ அதனால் ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வீண் பண்ண வேணாம். நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனைகள், வீடுகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் பர்டிகுலர் இடத்த வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே இங்கே என்கொயரி பண்ணிக்கோங்க. உடனே நீங்கள் என்கொயரி பண்ணி இடத்த போய் பாருங்கள். உங்களோட மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்பு, அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக 5 பிளாட்டுங்க. 5 Plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பிளாட்டும் 1200, 1500 அந்த அளவில் இருக்குங்க. அகல நீளத்தை பொறுத்த வரைக்கும் 30க்கு 40, 30க்கு 50ங்க. கிழக்கு திசையிலையும் இருக்குங்க, வடக்கு திசையிலையும் Plot இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு 500 ரூபாங்க. 500 ரூபாய், 550 ரூபாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா கிரைய செலவு முற்றிலும் இவங்களே பண்ணி தராங்க. டிஸ்பிளே இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.